ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்கிற ட்ராகன் ஃப்ரூட். இந்த ட்ராகன் ஃப்ரூட் செடி ஆன்லைனில் வாங்கியிருந்தோமா, மூணு வெரைட்டிஸில் பிங்க்கு, ஒயிட்டு, எல்லோ, இந்த மூணு கலர் வெரைட்டிஸில் வாங்கியிருந்தோம். பிங்க்கு ஏற்கனவே பழம் பழுத்துருச்சு, அதை கூட வீடியோ போட்டிருக்கேன். இதை பாருங்களேன், இது என்ன வெரைட்டிங்கிறது தெரியல. சூப்பராக நமக்கு ஒரே ஒரு காய் வந்திருக்கு. ஃபஸ்ட் டைமாக ஃபஸ்ட்டு காய் இது வந்திருக்குதா. இங்கே ஒரு பூ பத்து பூத்துருக்கு, பார்க்கலாமா? செவுத்துல மேலே போயிட்டு வாவ், அழகாக இருக்குல்ல பூ. இதை அப்படியே இந்த சேரில் போட்டு மேலே ஏறி காட்டுறேன். வாவ், ரொம்ப அழகு. ஐயோ, சு சூப்பராக இருக்குல்ல, எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது பாருங்களேன். இது பிங்க் வெரைட்டி, ஏற்கனவே இதில் பழம் பழுத்துது. இது ரெண்டாவது பூ பூத்துருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு நம்ம தண்ணி நிறையா ஊற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. அதே மாதிரி ஒரு சின்னதாக இது இவ்வளோ தான் இருக்கும், ஒரு ரெண்டு இன்ச்சு அளவில் தான் இருக்கும். ஆன்லைனில் வந்திருந்தது. அதுதான் இப்போது இவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சு. அதை வெட்டியே போட்டிருக்காங்க, வீட்டில் வேலை நடந்து இருந்துச்சா வெட்டி போட்டிருக்காங்க. அந்த பக்கம் மேலே ஒரு ஒரு பழமும் பழம் இல்லை பூ பூக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அச்சச்சோ, ரெண்டு பூ பூத்துருக்குது பாருங்களேன். வா, ஐயோ, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க, எதிர்பார்க்கவே இல்லை. சோ வாவ், இது ஒரு பூ, இது ஒரு வெரைட்டி ட்ராகன் ஃப்ரூட் செடி பூ பூத்துருக்கு. இதை கண்டிப்பாக நம்ம பார்க்கவே முடியாது, கிட்ட போய் பார்க்கவே முடியாது, ஏன்னா உயரத்தில் இருக்குது. வாவ், ரொம்ப நான் இதை சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரெண்டு பூ பூத்துருக்கு, ரெண்டு வெரைட்டி. Okay, bye.